உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் கழகத்தோட வேர்களா கழகத்துக்கும் மக்களுக்குமான உறவு பாலமா வரும் சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பெற்றுத்தர உள்ள வாக்குச்சாவடி குழுவினரான உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் கவுப்பு கருப்பு சிறப்பு துண்டோட தேர்தல் களத்திற்கு தயாராக இருக்கிற உங்களை பார்க்கும்போது திருவிடந்தை தந்த நதியும் உற்சாகமும் இந்த திருப்பத்தூர்ல டபுளா ஆகுது உங்க கான்பிடென்ஸ் லெவலை பார்க்கும்போதே அடுத்ததும் திமுக ஆட்சிதான்னு மக்கள் சொல்றது தெரியுது அடுத்தடுத்து நாம் அறிவிக்கிற திட்டங்களையும் அடுத்து நடக்க போகிற மதுரை கோவை பயிற்சி கூட்டங்களையும் இந்த எனர்ஜியும் உற்சாகமும் கூடிக்கொண்டே போகும் அதுக்கு நான் கேரண்டி வடக்கு மண்டல பிஎல்ஏ டூ பிஎல்சி பிடிஏ வாக்குச்சாவடி குழுவினருக்கான என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி நிகழ்ச்சி மாநாட்டைப் போல ஏற்பாடு செஞ்சு அசத்தி இருக்கக்கூடிய வடக்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் எதிலும் வல்லவர் ஏவா வேலுவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அவரோடு தோளோடு தோல் நின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் இயக்கத்தினுடைய முன்னோடிகள் நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தொகுதிகள் எட்டு தொகுதிகள் வேலூர் மாவட்டத்தினுடைய தொகுதிகள் ஐந்து தொகுதிகள் தருமபுரி மாவட்டத்தினுடைய தொகுதிகள் ஐந்து தொகுதிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தொகுதிகள் ஆறு தொகுதிகள் ராணிப்பேட்டை மாவட்ட நான்கு தொகுதிகள் கள்ளக்குறிச்சி மாவட்ட நான்கு தொகுதிகள் சேலம் மாவட்ட பதினோரு தொகுதிகள்னு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய நாற்பது தொகுதிகளையும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற வைக்க தயாராக இருக்கீங்களா இருக்கீங்களா வடக்கு மண்டலத்தில் எல்லா தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது என்ற செய்தி தான் ரிசல்ட் டிவியில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கு வெற்றியை நாம பெற்றோம் அப்போ இருந்ததை விட அதிகமான திட்டங்களை இப்போ நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம் எல்லா தரப்பு கோரிக்கைகளையும் தீர்த்து வச்சிருக்கிறோம் அதனால பெரிய வெற்றிய வர சட்டமன்ற தேர்தலை உங்கள் மூலமா நான் எதிர்பார்க்கிறேன் இரண்டாயிரத்தி இருந்து நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் நமக்கு வெற்றி மேல் வெற்றி தான் அதுவும் சாதாரண வெற்றி அல்ல சதிகளை முறியடிச்ச சரித்திர வெற்றி ஒவ்வொன்றும் எதிரிகளை கலங்கடிக்கக்கூடிய வெற்றி இந்தியா முழுக்க எந்த ட்ரெண்ட் இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய நிரந்தர ட்ரெண்ட் அண்ட் கருப்பு சிறப்பு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நாம தான் ஏழாவது முறையும் திமுக ஆட்சி தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் இதை நான் ஆணவத்தில் சொல்லல ரொம்ப அடக்கத்தோட மிகுந்த பணிவோட நம்ம அரசு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் மேல நான் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன் எல்லாத்துக்கும் மேல உடன்பிறப்புகளான உங்களை போன்ற நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்கும் போது வெற்றியை தவிர வேற எதை பத்தி நாம் யோசிக்க தேவையில்லை உங்களை வழிநடத்தி உங்களுக்கான டாஸ்க ஒப்படைச்சாலே போதும் மீண்ட உதயசூரிய ஆட்சி உறுதி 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 இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியும் திமுக கோட்டைன்னு நாம் இந்த முறை நிரூபித்து காட்டணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவின் வெற்றி என்பது இனி பல ஆண்டுகளுக்கு அரசியல் ஆய்வாளர்கள் வியந்து பேசக்கூடிய வரலாற்று வெற்றியா இருக்கணும் தமிழ்நாடு முழுக்க நூறு வாக்காளர்களுக்கு ஒரு உறுப்பினர் வீதம் ஒவ்வொரு பூத்திலும் சராசரியாக பத்து வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களை நாம் நியமிச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பூத்து இருக்கு எழுபத்தி ஐயாயிரம் பூத்து இருக்கு இப்படி ஒவ்வொரு பூத்துலையும் நாம் செட் பண்ணி இருக்கக்கூடிய மினிமம் டார்கெட் முன்னூத்தி ஐம்பது வாக்குகள் இந்த டார்கெட்டை நாம் அச்சீவ் பண்ணால ரெண்டு கோடியே அறுபது லட்சம் வாக்குகளுக்கு மேல் நாம் வாங்கிடுவோம் இந்த தேர்தலில் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் வாக்குகளுக்கு குறையாம நாம் வாங்கியே ஆகணும் இதை நடத்தி காட்டுவது உங்களின் பொறுப்பு உங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செஞ்சு தரது என்னுடைய பொறுப்பு ரெண்டு கோடி ஐம்பது லட்சமா அப்படின்னு நினைச்சு யாரும் மலைக்க வேண்டாம் யோசிக்க வேண்டாம் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தலா நாற்பது அல்லது ஐம்பது வாக்குகளுக்கு சிம்பிள் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அசைன் இருக்கக்கூடிய பெற்றுத்தே போதும் நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவோம் இருநூறு தொகுதிகள் நிச்சயம் இருநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கிறது தான் நம்முடைய லட்சியம் அதுக்கு முதல்ல ரெண்டு மாதம் ஓய்வை மறந்து உழைக்கணும் தேர்தலுக்குள்ள நீங்கள் ஒவ்வொருத்தரும் நூறு வாக்காளர்களை குறைஞ்சது அஞ்சு முறையாவது நேரில் சந்திக்கணும் இதை ஏன் சொல்ல தெரியுமா என்னதான் வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம்னு புது புது ஊடகங்கள் வந்தாலும் நேர்ல சந்திச்சு மக்கள் கிட்ட வாக்கு கேட்கிற பிரச்சாரத்திற்கு எதுவும் ஈடாகாது வாக்களிக்கிற குடும்பமாக இருந்தாலும் சரி இதுவரை நமக்கு வாக்களிக்காத குடும்பமாக இருந்தாலும் சரி பிரச்சாரத்தின் கடைசி நிமிடம் வரை மக்களை சந்திச்சு சாதனைகளை சொல்லி வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேட்டுக்கொண்டே இருக்கணும் இதை நீங்க அப்பதான் நம்முடைய வெற்றியும் ரிப்பீட் ஆகும் இருந்ததை விட தமிழ்நாடு முழுக்க நமக்கான வரவேற்பும் ஆதரவும் இருபத்தி ஒன்னு தேர்தலில் செய்வோம் ஆட்சிக்கு வந்தோம் இப்போ சொன்னதையும் தாண்டி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதனால கெத்தா மக்கள் முன்னாடி வந்து நிக்கிறோம் அதனால மெத்திரமாக இருக்காம தொடர்ந்து உழைச்சா சென்ற முறை அடைஞ்சதை விட பெரிய வெற்றி நூறு சதவிகிதம் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை சட்டமன்ற தொகுதி தெளிவாக தெரியும் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல நாம தான் வெல்ல போகிறோம் அதுக்கு ஒவ்வொரு வாக்கு முக்கியம் உங்க எல்லாருக்கும் ஆளுக்கு நூறு வாக்காளர்களை அசைன் பண்ணி ஆச்சு எலெக்ஷன் அன்னைக்கு பூத்துக்கு வந்து அவங்க நமக்கு வாக்களிக்கிற வரை அவங்க நீங்க அணுகிட்டே இருக்கணும் எப்படி பணிவா கனிவா மரியாதையா நட்பா அணுகணும் அது மட்டுமல்ல வாக்குப்பதிவு முடிஞ்சு மிஷின்ல சீல் வச்சு எடுத்துட்டு போற வரைக்கும் நீங்க கவனமாக இருக்கணும் வீடு வீடா போங்க சகஜமா உரிமையோடு பிரச்சாரம் செய்யுங்க அவங்க கிட்ட நம்ம சாதனைகளை பொறுமையாக விளக்கி சொல்லுங்க அவங்களே அதை உணர்ந்து நமக்கு வரவேற்பு அளிப்பாங்க நண்பர்களுடைய டீ கடையில் உட்கார்ந்து எப்படி டிஸ்கஸ் பண்ணுவோமோ அரட்டடிப்போமோ அந்த மாதிரி பேசுங்க நம்ம கழக ஆட்சி மீண்டும் வந்தால்தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தொடரும் தமிழ்நாட்டினுடைய சுயமுறையாக காப்பாற்றப்படும் மனசுல பதிவு குறிப்பா மாணவர்கள் இளைஞர்கிட்ட அவங்களுக்காக நம்ம செஞ்சுட்டு வரக்கூடிய திட்டங்களை எடுத்து சொல்லுங்க நான் முதல்வன் தமிழ் புதல்வன் புதுமை பெண் லேப்டாப் திட்டம் எல்லாத்தையும் நினைவுட்டுங்க தனியார் தொழிற்சாலைகள் மூலம் மட்டுமே முப்பத்தி லட்சம் வேலை வாய்ப்புகள் அவங்களுக்காக நாங்கள் உறுதி செய்திருக்கோம் புரிய வைங்க இரண்டாம் நிலை நகரங்களில் கூட டைடல் பார்க் சின்ன சின்ன மாவட்டங்களில் கூட சிப்கார்ட் எல்கார்ட் பூங்கா திறந்திருக்கிறோம் லிஸ்ட் எடுத்து காட்டுங்க இதுக்காக உங்களுக்கு தேவைப்படுகிற தகவல்கள் அடங்கின ஒரு புத்தகத்தை உங்க எல்லாருக்கும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம் அதுல நம்மோட ஐந்து ஆண்டு சாதனைகள் விளக்கி சட்டப்பேரவையில நான் பேசின ஸ்பீச் அந்த பேச்சு தெளிவா இருக்கு அதை முழுசா படிச்சு அதுல உள்ள திட்டங்களை ஒண்ணு விடாம மனப்பாடமே பண்ணிடுங்க நம்முடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு குடும்பமும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில பயன்பெறக்கூடிய வகையில் நம்ம திட்டங்கள் அமைஞ்சிருக்கு இந்த புத்தகத்தை தெளிவா அடங்கியிருக்கு இதே போன்ற புத்தகம் உங்க ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது அவையெல்லாம் அவங்க வீட்டினுடைய வங்கமாக இருக்கிற மாதிரி நோட்டீஸ் அடிச்சு கொடுங்க அடுத்த ரெண்டு மாசம் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அவங்க திருமுனை கூட்டங்கள் திண்ணை பிரச்சாரங்களை மேற்கொள்ளணும் இளைஞர்கள் மற்றும் மகளிர கழகத்துக்கு நோக்கி அதிக அளவில் இருக்கணும் ஏன்னா அவங்களுக்காகத்தான் இந்த ஐந்தாண்டு காலமாக நிறைய செஞ்சிருக்கிறோம் ஒவ்வொரு தனி மனிதனின் கோரிக்கையும் எண்ணத்தையும் திட்டங்கள் மூலமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதலம் திட்டம் நான் முதலம் திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம் என்னும் எழுத்து திட்டம் ஒரு சில நிறுவனங்களுக்காக கடன் உத்தரவாத திட்டம் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு பாதம் காப்போம் இதயம் காப்போம் கலைஞர் கைவினை திட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்த திட்டம் மகளிர் விடியல் பயணம் கலைஞர் கனவு எல்லாம் அன்பு கரங்கள் அன்புச்சோலை தோழி விடுதிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமை திட்டம் உள்ளாட்சி அமைப்புகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடி நியமனம் முதலமைச்சர் கோப்பை அயோத்திதாச பண்டிகர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் தொல்குடி திட்டம் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் கல்லூரி மேம்பாட்டு திட்டம் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் முதலமைச்சரின் தாய் மாணவ திட்டம் முதலமைச்சரின் கிராமசாலை மேம்பாட்டு திட்டம் கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் திட்டம் உங்க கனவை சொல்லுங்க அவ்வளவு திட்டங்கள் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இதையெல்லாம் நினைவூட்டுங்க மக்கள் நலத்திட்டங்கள் எந்த தடையும் இல்லாம மக்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம அட்வான்ஸா செயல்படுற தான் இப்போ ஆஃப் நேஷன் நேற்று கால விடிஞ்சதும் ஒரு கோடியே முப்பத்தி லட்சம் பெண்கள் முகத்திலையும் ஒரு சேர புன்னகை கொண்டு வந்திருக்கோமே அவங்க காலையிலேயே கேட்ட முதல் ரிங்டோனே ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அவங்க அக்கௌண்ட்ல வந்து ஏன் மாத மாதம் தரும் ஏன் இந்த மாதம் ஐந்தாயிரம் கொடுக்குறோம்னு தெளிவா விளக்கி நேற்று காலையில் நான் வீடியோவை வெளியிட்டிருக்கிறேன் தேர்தலை காரணம் காட்டி மகளிர் உரிமை தொகையை தடுக்க சதியை முறியடிச்சிருக்கிறோம் நீங்க இந்த செய்தியை பார்த்திருப்பீங்க பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வச்சு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்து தேர்தல் நெருக்கத்தில் மக்கள் திட்டங்களை நிறுத்தணும் திட்டம் போட்டாங்க அதாவது ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க நல்லது செய்ய விட மாட்டாங்க தமிழ்நாட்டு மகளிர் மகளிருக்காக நான் கொடுத்த உறுதிமொழிதான் உரிமை தொகை அதுக்கு தடை போட நான் விட்டுருவா தான் மக்களுக்கு சர்பிரைஸ் கொடுத்து மக்கள் விரோதிகளுக்கு ஷாக் கொடுத்தோம் இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஓரவஞ்சனைக்கும் ஒரு முகம் அதுதான் ஒன்றிய பதாக அரசு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சிருக்கிறாங்களா நான் திரும்ப திரும்ப கேட்டு முறையா பதில் சொல்ல இதுவரையில் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ வரவில்லை அதுக்கு பதில் சொல்ல முடியல அது இதுதான் இது இதுதான் இது அதுதான் அது இதுதான்னு ஒதுக்கப்படும் செய்திகளை சொல்லியே ஏமாத்திட்டு இருக்காங்க பாஜக தலைமையிலிருந்தும் இதுக்கு பதிலர்ல பாஜகவின் கிளை செயலாக இருக்கிற பழனிசாமி ஆமா கிளை செய் கிளை கிளைக்கழகம் அடிச்சது இப்போ பாஜகவின் கிளை கழக செயலாக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கிட்ட இருந்தாலும் பதில் வந்துச்சா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பேசுறதுக்கு துணிவில்லாம முதுகெலும்பு இல்லாம கொத்தடைசாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய பழனிசாமி எனக்கு சால் விட்டு இருக்கிறார் எந்த பழனிசாமி இன்னைக்கும் ஒரு அரசியல்வாதி கூடாது அடையாளமா சோசியல் மீடியாவில் வளம் பழனிசாமி பழனிசாமி அவர்களை தவழ்ந்து தவழ்ந்து ஊழல் குற்றவாளியான அம்மையா சசிகலா கால விழுந்து பதவியை பெற்று அவருடைய காலை வாரி விட்டுட்டு நீ எனக்கு பதவி பதவிப்படுத்தியான மரியாதை இல்லாம உரிமையில கேட்டீங்களா இல்ல மறுக்க முடியுமா சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தார்மீக உரிமையாவது இருக்கா உங்க கட்சியுடைய உண்மையான பொதுச் செயலாளராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கொடநாடு பங்களா அவர்கள் கொல்ல கொல்ல அதை தொடர்ந்து நடந்த மர்ம மரணங்கள் இதையெல்லாம் மரக்கடிச்சுட்டு தாக்கல் நிறுத்திட்டு பொல்லாத ஆட்சிதான் பயணிச்சாவுடைய ஆட்சி என்பதற்கு பொள்ளாச்சியே பாலியல் வன்கொடுமைகளை சாட்சியா ஆறாத வடுவா

டெண்டர்களை அள்ளி கொடுத்துட்டு வழக்கு வந்த உடனே என்ன சொன்னாரு தமிழ்நாடு முழுக்க சொந்தக்காரர்கள் இருக்காங்கன்னு சப்பை கட்டு கட்டு நீங்கள மக்கள் மறந்து தான் நினைக்கிறீங்களா உங்க மேல ஊழல் வழக்கு இருக்கு கேட்டப்போ யார் தான் ஊழல் வழக்கு இல்லைன்னு அசரடிக்கிற பதில சொன்ன உங்க டேலண்ட் என்னன்னு சொல்றது உடல்நிலைக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்கள் மனசாட்சி இல்லாமல் ஆதரிச்சு போராடும் விவசாயிகள் மேலே அவதோடு பரப்புனீங்களா பச்சை துண்டு போட்டு பச்சை துணை செஞ்ச சொல்லி உங்களை புறக்கணிச்ச விவசாயிகள் அதை மறந்திருப்பாங்க நினைச்சீங்களா சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பாஜக சட்டங்களை ஆதரிச்சதோடு அந்த மக்களை அடக்குமுறை காலாக்கணிங்கிற அந்த காயம் ஆரடிச்சு நினைக்கிறீங்களா குட்கா வழக்கில் அதிமுக அமைச்சர்கள் சிக்கினதுக்கு உங்கள் பதில் என்ன வருமான வரித்துறையில சொந்தக்காரங்க சிக்கினால பாஜகவோட கூட்டணி வச்சிங்களா இப்படி ஏராளமான கேள்விகள் இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லாம தவிர்த்தாலும் மக்களுக்கு பதில் தெரியும் உங்க லட்சணமும் புரியும் எனவே திமுக அரசு அவதூறுகளாக கழகப்படுத்த நினைக்கிற உங்களுடைய பேச்சுக்களை மக்கள் நம்ப மாட்டாங்க நம்ம திராவிட மாடல் அரசு சாதனைகளை அரசா சாதனைகளை அரசாக இருக்கிற காரணத்தால பழனிசாமி அவர்கள் இவ்வளவு வேதனையோட புலபுறதுக்கு காரணம் இதுதான் ஆயிரம் ஆண்டுகள் நின்று பேசுகிற சாதனைகளை அஞ்சே ஆண்டுகளை செஞ்சு முடித்திருக்கிறோம் யூடியூப்லேயும் சோசியல் மீடியாக்களையும் பாருங்கள் வட மாநில சேனல்கள் எப்படி சாதனைகளை செய்கிற இப்படி சாதனைகளை செய்யக்கூடிய அரசு இந்தியாவிலே இல்லைன்னு நம்ம திராவிட மாநில அரச பாராட்டி ஆக ஒரு சிறப்பான ஆட்சிக்கு அடையாளம் இதுதான் தமிழ்நாட்டில் அரசுன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளா காட்டிட்டு இருக்கிறாங்க நான் மட்டும் இல்ல இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் நெஞ்ச நிமித்தி சொல்லலாம் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே நம்ம கவர்மெண்ட் மாதிரி சாதனை செஞ்ச அரசு கிடையாது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு செஞ்ச திட்டங்களை மட்டும் இல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தொகுதிக்கும் போராடுறது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றிக்காக மட்டும் இல்ல தமிழ்நாட்டுடைய வெற்றிக்காக பாஜகவுடைய டப்பா இன்ஜின் டப்பா இன்ஜின் முன்னாடி நம்முடைய திராவிட மாடல் சூப்பர் ஃபாஸ்ட் இன்ஜின் ஒருபோதும் தலைபுனியாது இந்த உறுதியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஏற்படுத்த வேண்டியது உங்களுடைய பணி களப்பணிதான் உங்களுடைய முழு பணி நீங்க உழைக்கிற ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புது வாக்கு நமக்கு வரும் மக்களை சந்திக்கிறப்போ நம்முடைய சாதனைகள் சொன்னால் மட்டும் போதாது ஒன்றிய பாஜக அரசு துரோகங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டணும் ஏறி கொத்தடிவிகள் மூலமா தமிழ்நாட்டுக்குள்ள புறவாசல் வழியாக நுழைய நினைக்கிற பாஜக தடுத்து நிறுத்தணும் தமிழ்நாட்டுக்கு பரப்புரைக்கு வர பிரதமர் தமிழ்நாட்டுக்குன்னு இந்த சாதனைகள் எல்லாம் செஞ்சிருக்கணும் சொன்னாரா இருந்தாதானே சொல்ல முடியும் அண்மையில ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் வெளியிட்டாங்களே அதுல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்களை அறிவிச்சாங்களா இதை தட்டி கேட்கிற துணிச்சலோ தைரியமோ பழனிசாமி அவங்களுக்கு இருக்கா அவரை பொறுத்த வரைக்கும் போடு கோப்பு காரணம் சொன்னா ஸ்டாப் சொல்ற வரைக்கும் நான் ஸ்டாப்பா பல்ட்டி அடிப்பாரு எல்லா துரோகத்தையும் பண்ணிட்டு கூட்டணி தர்மத்துக்காக தான் தமிழ்நாடு உரிமைகளை அடங்கி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்லுவார் இதையெல்லாம் நல்லா தான் அவருடைய தலைமையை அவருடைய கூட்டணியினரை ஏத்துக்கல எல்லாரும் ஒரிஜினல் ஓனரா பாஜக கிட்ட நேரடியாக சரண்டர் ஆகிறாங்க எனவே அதிமுக என்பது பாஜக ட்ராவல் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிற ஒரு கிளை அமைப்பு என்பது மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தணும் தமிழ்நாடு என்ற பெயரையே மாத்திரம் துடிக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா அவருடைய சதி திட்டங்கள் எப்படிப்பட்டதா இருக்கணும் மக்களுக்கு நீங்க புரிய வைக்கணும் இந்த சதியை உணராம நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தவிர வேற யாருக்கும் வாக்களித்தாலும் இன்னைக்கு நாம செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை நல்ல திட்டங்களை மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும் எனவே திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஆட்சி அமைக்க அந்த ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நம்ம இலக்கை நீங்க எல்லோரும் நெஞ்சங்களை ஏந்தி அந்த இலக்கை அடைய ஒற்றுமையாக பணியாற்றணும் நம்ம இலக்கு எவ்வளவு இருநூறு தொகுதிகள் நம்ம இலக்கு எவ்வளவு இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறணும்னா என்ன தேவை ஓய்வு இல்லாத உழைப்பு வேட்பாளரை அறிவிக்கிற பொறுப்பை தலைமை கழகம் பார்த்துக்கும் வெற்றி பெறக்கூடியவர் தான் வேட்பாளர் திறமை உள்ளவர் தான் வேட்பாளர் அவரை சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது உங்கள் கடமை ஏழாவது முறையும் கழக ஆட்சி அமைத்தது என்ற வரலாற்று எழுத வீரியத்தோடு செயல்படுங்க மீண்டும் சொல்லுகிறேன் தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா என்ற இந்த ஜனநாயக போர்ல அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நம்முடைய தாய் தமிழ்நாட்டை காக்க அனைவரும் திமுக தலைமையிலான மத்திய முற்போக்கு கூட்டணியை ஆதரிக்கணும் அதுக்கான அத்தனை கலப்பனையும் நீங்க இடவிடாமல் செய்யணும் தொடர்ந்து வெல்ல உழைப்போம் மீண்டும் வெல்வோம் மீண்டும் மீண்டும் வெல்வோம் வெல்வோம் ஒன்றாக